திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சுவாமியே சரணமையப்பா. உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். பேரன்பு சார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, தாய்மார்களே, சிவநாய செல்வர்களே, சக்திநாய செல்வர்களே, கொங்கு மண்டலம் கோவை மாவட்டம் பொருளாட்சி புரிகின்ற pollachi வட்டம் அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற சாலைப்புதூர் என்ற இந்த புண்ணிய பூமியிலே வேண்டுவோர்க்கு வேண்டுவரம் அருளுகின்ற அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகராய் எங்கும் கணாதவனை எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் அருட்சுடராய் அடியார்கள் துயர் துடைத்ததும் நாயகராகவும் வீற்றிருக்கின்ற தர்மசாஸ்தா ஐயப்ப சுவாமி ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவிற்கு வருகை புரிந்த ஆன்றோர்களை, சான்றோர்கள், பக்தர்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்று இப்பொழுது இனிய மங்கள இசையோடு தொடங்கி முழுமுதற் கடவுள் மூத்த பிள்ளையார் வழிபாட்டோடு வழிபாடுகள் நடைபெற்று பூர்வாங்க பூஜை என்று சொல்லக்கூடிய பஞ்சகவ்ய பூஜை என்று சொல்லக்கூடிய பசும் பால், பசும் தயிர், பசும் நெய், பசும் சாணம், பசும் கோமயம் என்று சொல்லக்கூடிய 5 பொருட்களை கொண்டு பஞ்சகவ்யத்தின் மூலமாக இடத்தூய்மை செய்து இங்கே வழிபாடுகள் அழகாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தருணத்திலே கும்ப அலங்காரம் நடைபெற்று கலா தரிசனம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கும்பத்திலே அந்த கண்ணாடியில் இருக்கின்ற அருள் சக்திகளை
எழுந்தருளச் செய்து கொண்டிருக்கிறார்கள்
என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்ற தருணத்தில் மந்திரங்களும் ஒழிக்க மனமும் சுத்தமடைய
மகாகணபதயே நமः. சர்வாங்கேஷு கரே புஷ்பாஞ்சலிம் பிரத்யாத்யானம் குர்யாத்.
இத்யாதி
குடிலா மாசனஸ்திதம் சஹஸ்ரதல பத்மஸ்த கர்ணிகா பத்மாசனஸ்தம் நித்யாஸ்யம் ரதிபக்திரம் கிரடோச்சனம் யத்ரியேஷ விஷாலாட்சம் யாமத்ரயுக்தா அர்க்யம் தத்வா தயாங்கஸ்தானே
மகாசனஸ்திதம் பத்மஸ்தம் கர்ணிகாமத்தியமாசினம் ரக்தாங்கம் பத்மவர்த்தாம் ஞானதந்த
சித்திகாரணம் சுப்பிரமணியாய நமः வித்யாநேத்ரேभ्यो நமः வாதிஷேகந்திரः சம்ப்ரோಢவர்ணைः யாத்தேவிராத்தம சுப்பிரமணியோ சுப்பிரமணியோகம்
ஈசானமூர்த்தாதிभ्यो நமः. பிராப்திய லோகாங்கம் பிராப்திய லோகக்ஷேமார்த்தம் குரு பிரதமாவர்ணம் பிரதமாவர்ணே
ஈசானமூர்த்தாய நமः.
சுப்பிரமணியோ மாம் சுப்பிரமணியாய நமः
தத்புருஷவக்ராய நமः. மகாகோரகதாய நமः.
வாமதேவ்யாம்
சுப்பிரமணியாவாக்யே
ஈஸ்வரபுத்திராய நமः.
சத்யோஜாதம் கல்பயேமா
ஆவாரணாதிம் விதான சிமுகீ விதான
மகாமிருதயாய நமः. ஹீம் சர்வே நமः. முதிகாய நமः.
நமஸ்காரமேமாயம்
ஆத்யாவரணாभ्यानयित्वा ஆத்மவித்யா
மயூகர்தாய நமः. நேத்ரேभ्यो நமः.
சஹஸ்ரார
ஆத்வாய நமः.
சௌத்தாதி சுப்பிரமணியாய நமः.
சாத்வைக்யம் விபாதி ஹஸ்தேன சம்பட்ச கவச்சேனார்ப்பிய மேருமுத்ராந்தரயீத்வா
பீடேஸ்தானே மகாவீரதேவசேனாம்பிகாய நமः.
द्वितीयावर्णे ஓம்
வியாகதேவதாभ्यो நமः.
द्वितीयावर्णे वरदाय नमः।
வரதாய நமः.
वा
பிரதமாவரணாத்யமாதேவதாभ्यो நமः.
வீராய நமः.
वा विघ्नेशाय
ஆவாகனாதி அர்க்யம்
விக்னேஷாய நமः.
नमः, वा
தத்வா
கஜகர்ணகாய நமः.
गजाननाय नमः, वा भक्षप्रियाय नमः,
லம்போ
விமலாவரசோர்தே
गजकर्णकाय
நமः.
ஹரிஹரபுத்ராசரணாய நமः.
லம்போதராய நமः.
विनायकाय नमः, लम्बोदराय नमः।
லம்போதராய நமः.
आवाक्य अर्घ्यं दत्त्वा तृतीयावर्णे ॐ सुप्रमूताय नमः, ॐ वा
ஹரிஹரபுத்திரமூர்த்தயே நமः. சாந்திகார மகாமூர்த்தினி சாந்திகார
சுபக்ராய நமः.
वामनाय नमः, ॐ वा
மகாமூர்த்தினி வித்யாஜாதனாமூர்த்தினி
மகாகண்டவாலாய நமः.
मूषिकाय नमः,
மகா உக்ராய நமः.
வித்தாஜாதனாமோ
தண்டாய நமः.
गिरितुण्डाय नमः,
விஷ்ணுபிரியாய நமः.
உக்ராய நமः.
उग्राय नमः,
கும்பதண்டாய
பாதயோः
कुम्भदण्डाय नमः।
நமः.
आवाक्य अर्घ्यं दत्त्वा चतुर्थावर्णे
சர்வாங்கேஷு ஆஸ்யாமகோமல விசாலதரம் விசித்திரம்
சதுர்த்தாவர்ணே இந்திராய நமः.
अग्नये नमः, वा नैऋतये
யமாய நமः.
வாசோவசானமருணோ
नमः, वा
மகாவருணாய நமः.
அவாமஹஸ்தம் உத்துங்கரத்னமகுடம்
वायवे नमः, वा ईशानाय नमः,
குபேராய நமः.
குடியாக்ரேசம்
பிரதட்சிண மகாபிரம்மணே நமः.
नैऋतुत्तरे विष्णवे नमः,
சாஸ்தாரக்தவரதம் சரணம் பிரபத்யே. ஹரிஹரபுத்ராய நமः.
பஞ்சமாவர்ணே ஓம் மகாருத்ராய நமः.
வித்யாநேத்ரே நேத்ராभ्यां நமः.
वा नारासाय नमः,
ஓம்
ருத்ராய நமः.
त्रिशूलाय नमः, कुण्डालिने नमः,
அத்யாவர்த்தத்வமே சாகவதகம்
வேதாளாய நமः.
वेतालाय नमः, क्षुरिकाय नमः, पाशाय नमः, अंकुशाय नमः, मुद्गाराय
சாஸ்தாதிபதிர்பவத்து அஸ்ய விஞ்ஞானவரசகுமரபத்மயம் பశ్చాத்தனுஜீவாத
முத்காராய நமः.
नमः, कुशलाय नमः, खड्गाय नमः।
சர்வே ஹரிஹரபுத்திர சுவாமினே நமः.
एतेषां पञ्चासनपञ्चापविश्वदाय आर्घ्यं समर्पयामि।
வீரருத்ரஹரிபுத்ராய நமः. சர்வேஷாம் ஆவாக்ய ஆவாகனாதிவிதான முத்ராந்த
अस्मिन् वृक्षे सुगं तिरं आवाक्य आवाहनादिकं विधाय अर्घ्यं दत्त्वा धूपदीपो
நிரோதார்க்யம் தத்வா சுவாமினி சர்வகண்ணாத யாவத் பூஜாவதானகம் தாவத் சர்வேதிபாவேன தர்ப்பணேர்த்தம் சர்வேபவ பிரதின்னோ சர்வோ பவதாம் ஸ்ரீரபதி விஞ்ஞாப்ய சுவாகனார்க்கம் தத்வா ராஜ்யர்த்த வித்யாத்வ விஸ்வரூபா ஹரிபதே ஹரிஹரபுத்ராய நமः சம்பூஜ்ய பீடை பூர்ணாபுஷ்கலாம்பிகாய நமः ஆவாக்ய அர்க்யம் தத்வா தயாதேவதாभ्यो நமः. சோமாதேவதாभ्यो நமः. பிரதமாதேவதாभ्यो நமः. द्वितीयादेवताभ्यो நமः. तृतीयादेवताभ्यो நமः. चतुर्थादेवताभ्यो நமः. பஞ்சமாதேவதாभ्यो நமः. பஞ்சாவரணாகிராத ஹரிஹரபுத்திர சுவாமினே நமः.
आयतनवान् भवति वेदोक्तं प्रपुष्पाञ्जलिं समर्पयामि।
ஆவாக்ய ஆவாகன சர்வோபராரி சம்பூஜ்ய கிஞ்சித் பலதாம்பூலாதிகம் நிவேத்ய ஊர்ಧ್ವஸ்வः வாத்தியவாசன
मूलमन्त्रं समर्प्य प्रार्थ्य देवदेव जगन्नाथ।
எழுந்தருளச் செய்து இனிய மங்கள இசையும் இசைக்க மணி ஓசையும் ஒலிக்க முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாழ்த்த இப்பொழுது ஆலயத்தை வலம் வந்து கொண்டிருக்கிற காட்சி.
சமாதித்தம் நிரந்தரம் சமனோகரம் ஆக்ரேயம் சர்வதேவானாம் யூபோகம் பிரதிகிருஹ்யதாம். தூபமாக்ராபயாமி பூர்பவஸ்வாஹ. பூகீபிரசமாயுக்தம் நாகவல்லீபலேதம் கற்பூரசௌந்தம் விக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம். நாளிகேரகண்டகதலீஃலதாம்பூலஹிதம் உபதோபஹாராணி நிவேதயாமி. நிவேத்யானந்தரமாதமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் கணக்கு தீபம் சகலவாத்தியம்.
ஓம் சர்வஸ்யார்த்தை சர்வஸ்ய சித்தை சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜகதி.
சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா. சித்தியர்த்தம் கிரகப்பிரீதிகர சித்தியர்த்தம் கடம் பாலாலயா ஜாகால பிரவேசகாலே கிஞ்சித் யாத்ராதான சங்கல்பம் கரிஷ்யேதி சங்கல்பிய அக்ஷதானந்தரதோ நிரஸ்ய அபமுபஸ்பிருஷ்ய ஹிரண்யகர்ப்பகர்ப்பஸ்தம் ஹேமஹீதம் விபாவசோः அனந்தபுண்ணியபலதம் அதசாந்திம் பிரயச்ச மே. பிராமணாய ஸ்துभ्यமஹं சம்பிரத
கும்ப வடிவமாக ஐயப்ப சாமி, விநாயகப் பெருமான், முருகப்பெருமானுடைய திருக்குடங்கள் உலா வந்து யாகசாலையிலே வேதிகை மேடையில் எழுந்தருளச் செய்து அரகரா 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 அரோகரா, விநாயகப் பெருமானுக்கு அரோகரா, முருகப்பெருமானுக்கு அரோகரா, ஐயப்ப சுவாமிக்கு அரோகரா. அரகரா கோஷமும் முழங்க விநாயகப் பெருமான் வழிபாட்டோடு, பஞ்சகவ்ய வழிபாட்டோடு, மூத்த பிள்ளையார் வழிபாட்டோடு, வாஸ்து பூஜை என்று சொல்லக்கூடிய வாஸ்து பகவானுக்கு வழிபாடு, இதெல்லாம் முறையா வரிசையா முறைப்படி நடந்தது. அற்புதமான வழிபாடுகள். வாஸ்து பூஜை மற்றும் பூசணிக்காயை, அதாவது இசைக்கருவிக்கு வழிபாடு, பூசணிக்காயை 8 துண்டுகளாக பிரித்து அஷ்டதிக் பாலகர்களுக்கு வழிபாடு, வைக்கோல் பொம்மை எரிக்கும் நிகழ்வு. இந்த இடத்திலே இருக்கு ஏதாவது தீய சக்திகள் இருந்தால் அவற்றை விளக்கும் பொருட்டு வைக்கோல் பொம்மை எரிக்கும் நிகழ்வோடு கலந்தார்.
குபேராஜ வைஸ்ரவணாஜ ராஜாஜ நமः. ஹரிஹரபுத்திர சுவாமினே நமः. வேதோக்த மந்திரசாகான்
சுவாமியே எல்லாம் சொல்லுங்க, சுவாமியே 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 சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. இப்பொழுது யாகாலயத்திலே வேதிகை மேடையிலே விநாயக பெருமான், முருகப்பெருமான், தர்மசாஸ்திரா ஐயப்ப சுவாமி கும்ப வடிவமாக எழுந்தருளச் செய்த இருக்கிறார்கள். தொடர்ந்து முதல் கால வழிபாடு. ஏமா எல்லாரும் வந்து யாகசாலை சுத்தி உட்கார்ந்துக்கலாங்க. ஏராளமான இடம் இருக்குது, தாராளமான மனசு உங்களுக்கு இருக்குது. இருந்து அனைத்து வழிபாடுகளிலும் கலந்து கொள்ள வேண்டும் என்று சாமி அப்பளவே சொன்னாங்க. இந்த மூத்த பிள்ளையார் வழிபாடு, பூர்வாங்க பூஜை என்று சொல்லக்கூடிய விநாயகப் பெருமான் வழிபாடு, தொடர்ந்து பஞ்சகவ்ய வழிபாடு, இடத்தை தூய்மை செய்கின்ற வழிபாடு, பசும் பால், பசும் தயிர், பசும் நெய், பசும் சாணம், பசும் கோமயம் என்று சொல்லக்கூடிய 5 பொருட்களை கொண்டு இடம் தூய்மை செய்கின்ற வழிபாடு. அதை தொடர்ந்து பேசாம இருக்கிறீங்களா? அதை தொடர்ந்து, ஆனா எல்லா கோயிலையும் பேசுவாங்க, இங்க பேசுறது இல்லை. அருமையா கும்பத்தில நம்ம தீர்த்தங்களை கொண்டு வந்தது. எங்கெங்க இருந்து தீர்த்தம் கொண்டு வந்தோம்? கங்கா, யமுனா, கோதாவரி, நர்மதா, பிரம்மபுத்திரா, காசி, ராமேஸ்வரம், திருச்செந்தூர், கொடுமுடி, திருமூர்த்தி மலை, வெள்ளியங்கிரி மலை, தெய்வகுளம் மற்றும் புனித நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தத்தை கலசத்திலே ஊற்றப்பட்டு கும்பத்தை அலங்காரம் செய்து கும்பத்திலே எழுந்தருளச் செய்கிற நிகழ்வு. கண்ணாடியில் இருக்கிற சக்தியை கலாகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய நிகழ்வு. அந்த இறையாற்றலை பூரா கும்பத்துல மறுபடி கொண்டு வந்து இப்போ பாலாலயத்திலிருந்து யாகாலயத்துக்கு சாமி இப்ப வந்துருச்சுங்க. எப்படிங்க? நாளைக்கு ஆலயத்துக்கு போகுது. பாலாலயத்திலிருந்து யாகாலயத்துக்கு வந்தாச்சு சுவாமி. இந்த யாகாலயத்துல வேத மந்திரங்கள் மூலமாக எப்படின்னா மூலா மந்திரம், மாலா மந்திரம், ஜப மந்திரம், காயத்ரி மந்திரம், ரிக்வேதம், யசுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். ஏனுங்க பேசுறதுன்னா மைக் தரலாம், அதனால அழகான மைக் கொடுத்துருக்குறாங்க. இவனுடைய திருநாமத்தை நாம் கூறாத நாட்கள் நாம் பிறவானால். எப்படி அர்த்தம் பாத்தீங்களா? வருஷத்துக்கு ஒரு பாட்டுங்க. 3000 வருஷம் வாழ்ந்து 3000 பாடல் இயற்றி அந்த 3000 பாடல்ல ஒரு வரி, ஒரு பாடல்ல வரக்கூடிய ஒரு வரி. இதுக்கே இவ்வளவு வருத்தம்னா அந்த பாடலுக்குள்ள எவ்வளவு அர்த்தம் இருக்கு. அந்த மகான் பேர் சொன்ன பரிசு இருக்குதுங்க. முதல் எழுத்து சொல்லிய சித்தி, இனி 4 எழுத்து இருக்குது சொன்னா அழகான பரிசு கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, பயிர்களும் உயிர்களும் செழிப்பதற்கு தன்னுடைய ஒவ்வொருத்தரோடும் முளைப்பாரி போட்டது என்ன நோக்கம்னா, தன்னுடைய குலமும் குவளமும் தழைத்தோங்க வேண்டும், அந்த முளைப்பாரி போல பசுமையா இருக்க வேண்டும், பார் ஓட்ட வேண்டும், அற்புதம் நடக்க வேண்டும், ஆனந்தம் பொங்க வேண்டும், மங்களம் நிகழ வேண்டும், மகிழ்ச்சி பொங்கி இல்லத்தில் உள்ளத்தில் மழை பொழிய வேண்டும் என்று அந்த ஐயப்ப சாமியினுடைய திருவடியை நினைந்து முளைப்பாரி நீங்க போட்டிருக்கிறீங்க இல்லைங்களா?
கருணை.
முளைப்பாரி கொண்டாந்து வச்சாச்சு. அதே மாதிரி யாகசாலை சுத்தி காரணம் இல்லாம காரியம் இல்லை. இந்த தோரணம் கட்டுறதுக்கு என்ன காரணம்னா சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு அழகா கோலம்ட்டாங்க. ஏன்னா காலையில எந்திரிச்சு முதல்ல கோலம் போடுறதாமா, காலையில சாணம் தெளிச்சு கோலம் போடுவது சித்திர தோரணம். அந்த கோலம் என்பது அழகு என்று பொருள். அழகு இருக்கும் இடத்தில் அருள் இருக்கும். அழகும் அருளும் இருக்கும் இடத்தில் இறைவன் திருவருள் இருக்கும். கோலம் போடணும் காலையில் உங்க வேலை. அப்படி இரண்டாவது கேள்விக்கும் பதில் சொல்லி பரிசுங்க. இப்படி இந்த 3 தோரணங்கள். அதே போல யாகசாலையில சுத்தி 48 கலசங்கள், 12 ராசிகள், 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், இப்படி இவை அனைத்தும் சேர்ந்தது 48 கலசங்கள். 48 கலசங்கள் இங்கே வைக்கப்பட்டுள்ளது. யாகசாலையிலே 3 வேதிகை மேடை அமைத்து 3 அக்னி குண்டங்கள் அமைத்து மந்திரங்கள் மூலமாக அந்த குண்டத்திலே அக்னி பகவானை எழுந்தருளச் செய்து அக்னி பகவான் மூலமாக கும்பத்திலே இறை ஆற்றல்களை அருள் சக்திகளை மந்திரங்கள் மூலமாக இப்ப கொண்டு போய் சேர்த்துவாங்க. இன்னும் சித்த நேரத்துல மனம் சுத்தம் அடைந்து கொண்டிருக்கிறது. மந்திரம் சாமியை சொன்னாங்க, மந்திரம் சொல்றதை விட மந்திரம் கேட்கறவங்களுக்கு புண்ணியமாமா. அப்படி மனம் இப்ப நம்மளுக்கு சுத்தம் ஆயிட்டு இருக்குது. அந்த மந்திரம் எல்லாம் வாயில நுழையாதுங்க. அந்த மந்திரம் சுத்தம் ஆயிட்டு இருக்குது மனசு. அப்படி மனம் மட்டும் சுத்தம் அடையவில்லை. இங்கே அந்த குண்டத்திலே திரவிய பொருட்கள், பால், தயிர், நெய், தேன், கொப்பரை தேங்காய், திரவிய பொருட்கள் மற்றும் அனைத்து திரவிய பொருட்களையும் அக்னி குண்டத்திலே சமர்ப்பிக்கின்ற பொழுது அதிலிருந்து வருகின்ற வாசனையை சுவாசிக்கின்ற பொழுது இந்த உடலில் செல்கின்ற ரத்தம் சுத்தமடைகிறது, மனம் சுத்தமடைகிறது, ரத்தம் சுத்தமடைகிறது. நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு இறைவன் திருவருள் கூட்டி வைத்த இனிய
இரவு வேளை.
இந்த இரவு வேளையில் நாம் வேண்டியது வேண்டியவுடன், கேட்டது கேட்டவுடன் அருளுகின்ற வல்லமையுடையவராய் கிழக்கு முகம் நோக்கி சாலைப்புதூர் என்ற இந்த சிற்றூரிலே வேண்டுவோக்கு வேண்டுவரத்தை வேண்டிய தருணத்தில் தருகின்ற ஐயப்ப சுவாமிக்கு முதல் கால வழிபாடு. அந்த வழிபாட்டிலே இப்ப கலந்து கொள்கிற தருணத்தில் பஞ்ச ஆசனம், வேதிகை மேடை பாருங்க, அங்க வேதிகை மேடை பஞ்ச ஆசனம், பஞ்சன 5. இப்ப வந்து துவார பூஜைன்னு சொல்லக்கூடிய 4 வாயில்களுக்கு வழிபாடுங்க. அங்க வந்ததையும் அடுத்தது நான் மைக்கு நிறுத்திட்டு மந்திரம் சொல்லுவாங்க. அதுக்குள்ள இந்த செய்தியை சொல்லணும். பஞ்ச வழிபாடு, அதாவது இங்கே 5 ஆசனங்கள், பஞ்சாசனம் என்று சொல்லக்கூடிய 5 ஆசனங்கள். கூர்மாசனம், நல்லா கேட்கணுங்க, தெரியாதவங்க தான். கூர்மாசனம், அனந்தாசனம், சிம்மாசனம், யோகாசனம், பத்மாசனம். கூர்மாசனம் என்பது ஆமை வடிவம், அனந்தாசனம் என்பது 5 தலை நாகத்தின் வடிவம், சிம்மாசனம் என்பது சிங்கத்தின் வடிவம், யோகாசனம் என்பது சித்திர வடிவம், பத்மாசனம் என்பது தாமரை வடிவம். அந்த தாமரை வடிவிலே மேலே கும்ப வடிவமாக இப்பொழுது விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், ஐயப்ப சுவாமியை எழுந்தருளச் செய்திருக்கிறார்கள். அந்த கும்பம் என்பது நமது ஐயப்ப சாமியினுடைய உருவமாகவும், கும்பத்தை சுற்றியுள்ள சாமி சொன்னாங்க, இருந்தாலும் மறுபடி கும்பத்தை சுற்றியுள்ள பட்டுநூலானது ஐயப்ப சுவாமியினுடைய நாடி நரம்புகளாகவும், கும்பத்தின் மேல் வைக்கப்படுகின்ற மாயிலையானது கூந்தலாகவும், மாயிலை மேல் வைக்கப்படுகின்ற தேங்காயானது முகமாகவும், தேங்காயிலே இருக்கின்ற கண்கள் படைத்தல், மூன்று கண்கள் படைத்தல், காத்தல், அழித்தல். அந்த தேங்காய்க்கு மாயிலைக்கு பக்கத்துல தர்பக்கூச்சம் வச்சிருக்கிறாங்க. அங்க பாருங்க வேதிகை மேடையில். அந்த தர்பக்கூச்சமானது நமது சுவாமியினுடைய ஐயப்ப சாமியுடைய முதுகுத்தண்டு படமாக பாவித்து கலசத்துக்குள்ள நம்ம கொண்டு வந்த தீர்த்தம் அங்க அனைத்து தீர்த்தங்களும் கலசத்துக்குள்ளே இருக்கின்ற தீர்த்தங்கள் சுவாமியினுடைய ரத்தமாக பாவித்து அந்த ரத்தத்தில் இருக்கிற அணுக்களாக அதுக்குள்ள போடப்பட்ட வாசனை பொருட்கள் முலாமுச்சி வேர், வெட்டி வேர், ஏலக்காய், பச்சை கற்பூரம் இவைகள் வாசனை பொருட்களை ரத்தத்தில் இருக்கிற அணுக்களாக பாவித்து இப்பொழுது மாலைகள் எல்லாம் அலங்காரமாக பாவித்து பூர்வாங்க பூஜை என்று சொல்லக்கூடிய நம் முன்வனை தீர்க்கின்ற முத்தமிழ் நாயகராக வீற்றிருக்கும் வெற்றி தரும் அந்த விநாயகப் பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் சபரி சாஸ்தா ஐயப்ப சுவாமிக்கும் இப்பொழுது முதல் கால வழிபாடு தொடங்குகிறது. தயவு செய்து மந்திரம் சொல்ற போது பேசாம அமைதியா என்ன வேண்டுதல் இருக்குதோ மனமுருகி கேட்டால் கேட்டது கேட்டவுடன் தருகின்ற அற்புத தெய்வம், ஆனந்த தெய்வம் நமது ஐயப்ப சாமி என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வுகளை படம் பிடித்துக் கொண்டிருக்கிற நிகழ்வும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை.